அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போற விஷயம் என்னன்னா, சில சகோதரர்களும் இத கேள்வியாக கேட்டாங்க. அதாவது தராவீஹ் தொழக்கூடிய இமாமை பின்பற்றி ஃபர்லான தொழுகை இஷா தொழுகையை தொழுகலாமான்னு. இன்னும் சந்தேகத்தின் விளக்கம் பார்த்தா, பள்ளிவாசல்ல இப்போ தராவீஹ் தொழுகை நடந்துட்டு இருக்குது. முதல்ல இஷா தொழுகையை தொழுதுட்டு அடுத்து தராவீஹ் தொழுகை நிறைவேற்றுவாங்க. அப்போ கொஞ்சம் தாமதமாக பிந்தி வந்தவங்க இஷா தொழுகைய தராவீஹ் தொழுகை தொழும் இமாமை பின்பற்றி தொழுகிறாங்க. கண்டிப்பாக அவங்க இரண்டு ரெண்டு ரக்காயத்துகளாக தொழுதுட்டு இருப்பாங்க. அவங்க 2 ரக்காய் தொழுது சலாம் கொடுத்த பிறகு எழும்பி திரும்ப இவங்க மீதி உள்ள 2 ரக்காயத்து தொழுது இஷாவை முடிச்சுட்டு அதற்கு பிறகு தராவீஹ் வந்து இமாமை பின்பற்றி தொழுதுட்டு இருக்காங்க. இன்னும் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்லான இஷாவை தான் நிறைவேற்ற வேண்டும். சிலருக்குள்ள சந்தேகம் என்னன்னா, இமாம் வந்து சுன்னத் தொழுகும் பொழுது பின்தொடர்ந்து தொழுகிறவங்க ஃபர்லு தொழுகிறாங்க. இப்போ 2 ரக்காயத்து சுன்னத் தொழுகிறவங்களை பின்பற்றி 4 ரக்காயத்து ஃபர்லு தொழுகையை பின்தொடர்ந்து தொழுகிறவங்க தொழுகலாமா, இது அனுமதியாங்கிற கேள்விதான் நம்மள சிலருக்கு உள்ளது. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இதற்கு முஆத் ரலியல்லாஹு தஆலா சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸை தான் இமாம்கள் வந்து இதுக்கு வந்து பதிலாக கொடுக்கறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகும் பொழுது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இஷா தொழுகையை தொழுவாங்க. நபியை பின்பற்றி நம்ம நபிக்கு பின்னால் நின்று தொழுகணும் அப்படின்ட்டு அவங்க அந்த இஷாவுடைய வக்துல வந்து நபியை பின்பற்றி அவங்க ஒரு முறை தொழுதுருவாங்க. மற்ற தொழுகையை விட நம்ம இஷா தொழுகையை வந்து பிற்படுத்தி தொழுக நமக்கு அனுமதி இருக்குது. சோ அப்ப ஒரு பகுதி மக்களுக்கு வந்து முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்க இமாமாக இருக்காங்க. அப்ப அவங்க இமாமாக நின்று தொழுகை வைக்கிறத பிற்படுத்தி தொழுகிறதுக்காக ஏற்பாடு செஞ்சுட்டு நேர காலத்தோடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இஷா தொழுகையை தொழுதுடுவாங்க. பிறகு அவங்க போயிட்டு அந்த பகுதி மக்களுக்கு இமாமாக நின்று அந்த மக்களுக்கு தொழுகை வைக்கிறாங்க. இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முதல்ல நீங்க தொழுதது உங்களுக்கு ஃபர்லாகவும் இரண்டாவதாக நீங்க தொழுதது சுன்னத்தாகவும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தருவான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்க இரண்டாவது தடவையாக தொழுகை நடத்துறாங்க. மக்கள் வந்து ஃபர்லை தொழுதாலும் இமாமுக்கு வந்து அது சுன்னத்தாக தான் இருக்குது. சோ இந்த ஹதீஸை வச்சுதான் சுன்னத் தொழக்கூடிய இமாமை பின்பற்றி ஃபர்லு தொழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இமாம்கள்லாம் வந்து ஃபத்வா கொடுத்திருக்காங்க. சோ இப்ப நம்ம வந்து தராவீஹ் நேரத்துல நம்ம தாமதமாக போனோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இஷா தொழுகைங்கிறது வந்து ஃபர்ல் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம இஷா தொழுகையை நம்ம நிறைவேற்றிடணும். அவங்க சலாம் கொடுத்த பிறகு நம்ம மீதமுள்ள 2 ரெக்காயத்துகளை நம்ம தொழுதுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் இஷாவுடைய ஃபர்லை நிறைவேற்றின பிறகு அடுத்து சுன்னத்தாக தொழக்கூடிய தராவீக வந்து இமாமை பின்பற்றி நம்ம பின்தொடர்ந்து தொழுகலாம். இப்போ நம்மளுடைய சந்தேகத்திற்குண்டான விளக்கம் கிடைச்சிருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.